ஐ வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலுக்காக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் அறிவர் இயக்கத்தின் தலைவர் திரு அறிவன் சீனிவாசன் அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கு.
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
ஆனா நேற்றைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்திருக்கு. யார் அந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்தினாங்க அப்படின்னா, அனைத்து தெலுங்கு சமுதாய கூட்டமைப்பை சேர்ந்த அதன் தலைவரான அனந்தராமன் என்பவர் தான் அந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்தினாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மொழி சிறுபான்மையினரான எங்களுக்கு எங்களுடைய குறைகளை சொல்றதுக்கு அரசாங்கத்துல ஒரு அமைப்பே இல்லை. இப்ப வந்து சிறுபான்மை நலத்துறை அப்படின்னு இருக்கு, ஆனா அது வந்து மத சிறுபான்மையினருக்கு தான் இருக்கே தவிர மொழி சிறுபான்மையினருக்கு அப்படின்னு எந்த துறையும் இல்ல. எங்களால எந்த குறையும் சொல்ல முடியல, எங்களால முதலமைச்சரையும் பார்க்க முடியல அப்படிங்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? உண்மையிலேயே அப்படி ஒரு மொழி சிறுபான்மை அமைப்பு தமிழக அரசுல இல்லையா?
நாம் எடுத்த ஆர்டிஐ தகவல் மூலம் அந்த இருக்குன்னு தான் வருது.
ம்
இதுக்கு முன்னாடி ஒரு போன எம்பி தேர்தலில் கூட நாம் தமிழருக்கு எதிராக ஒரு களமாடுவதற்காக தேர்தல் களத்தில் நிற்பதற்காக ஒரு தோழர் வந்து பேசினார். அவரும் சிறுபான்மை மொழியினர் தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவர் என்ன ஒரு தரவுகள் சொன்னார்னா, 40% நாங்கள் தமிழகத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
ம்
அந்த 40%க்கான ரெப்ரசன்டேஷன் எம்எல்ஏ எம்பிஸ் அதிகார மையத்தில் நாங்கள் இல்லை. ஆகையால் நாங்கள் வந்து மொழி பெரும்பான்மையினரான சிறுபான்மை மொழியினர்லேயே மொழி பெரும்பான்மையானராக நாங்கள் இருக்கிறோம். அப்போ அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் வேணும், அதுக்காக நாங்கள் களத்தில் இருக்கோம்னு சொன்னாங்க. அதனை தொடர்ந்து நம்ம ஆர்டிஐயில் சில தகவல் நம்ம வேண்டி பெற வேண்டியது இருந்தது. அந்த தகவல் உண்மை தன்மை ஆராயிறது. அப்போ நம்மளுக்கு ஆர்டிஐயில் என்ன கொடுக்குறாங்கன்னா, இந்த தகவலை கேட்டோம். ஒரு தமிழ்நாட்டில் எந்தெந்த மொழியினர் எவ்வளவு எண்ணிக்கையில் இங்கே வாழறாங்க, அதுக்கான அதிகாரப்பூர்வமான கணக்கெடுப்பு ஏதேனும் உண்டா, அந்த கணக்கெடுப்பு ஏதாவது இருந்தால் நீங்கள் தகவல் சொல்லுங்கன்னு நம்ம கேட்டோம்.
ம் ம் சரி.
அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல அந்த கணக்குகளை சொல்லிட்டு அந்த பொருளுக்குள்ள நுழைஞ்சிடலாம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பொது தகவல் அலுவலர் மற்றும் சிறுபான்மையினர் நல இயக்குனரின் நேர்முக உதவியாளர் வந்து நமக்கு தகவலை தரார் தமிழ் அறிவர் இயக்கத்துக்கு. என்னென்னா, அந்த நாக்கா கடித எண் கா எண் பி தமிழ் பி 4/1975/2024 கடித எண் 27/5/2024 அந்த நாளிட்ட கடிதத்தை நமக்கு கொடுக்குறாரு, தகவலாக கொடுக்குறாரு.
ம் ம்
அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் ஒரு வார்த்தை கூடுதலாக வருது, தமிழை தாய்மொழியாக பேசுபவர்கள் தமிழர்னு சொல்லலை. அந்த சட்டம் ஒன்று போட்டுருக்காங்கல்ல சிறுபான்மையினர் நல சட்டத்தில், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு பேசுபவர்கள் தெலுங்கர்கள், மலையாளியை தாய்மொழியாக பேசுபவர்கள் மலையாளிகள், கன்னடத்தை தாய்மொழியாக பேசுபவர்கள் கன்னடர்கள், குஜராத்தை தாய்மொழியாக பேசுகிறவர்கள் குஜராத்திகள், சௌராஷ்டிர மொழியை தாய்மொழியாக பேசுகிறவர்கள் சௌராஷ்டிரர்கள், உருதை தாய்மொழியாக பேசுகிறவர்கள் உருதுக்கள் சொல்லிட்டு அவங்க எண்ணிக்கையும் சொல்றாங்க. தமிழை இந்த மாநிலத்தில் வசிக்கிற பெரும்பான்மை மொழியினர் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்னு சொல்லாம அந்த இடத்துல மட்டும் பிரின்சிபல் லாங்குவேஜினர், இந்த பெரும்பான்மையான மொழியினர் முதன்மை மொழியினர்னு சொல்றாங்க. இந்த தரவுகள் இந்த விவரத்தின் அடிப்படையிலேயே பெரும்பான்மை மொழியினர் நீங்க அடையாளப்படுத்தணும்னாலும் இவங்கெல்லாம் சொல்லிட்டு அடுத்தது மொழி தமிழ்நாட்டில் வசிக்கிற மொழி பெரும்பான்மையினர் தமிழை தாய்மொழியாக கொண்டு இத்தனை பேரும் சொல்லியிருக்கணும். அதுலேயே வந்து தமிழை மறைக்கிறாங்க. அது ஒரு கூடுதலான தகவலாக சொல்றேன். அதில் மேலும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆர்டி, இது வந்து ஆர்டி தகவல், இது லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் என்பதற்கான விளக்கம். அதில் நீங்கள் வந்து பிரின்சிபல் லாங்குவேஜ்லேருந்து அந்த சட்டத்தில் சொல்லியிருக்கீங்களே, அது எந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவர் குறிக்குதுன்னு ஒரு கேள்வி கூடுதலாக கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, லாங்குவேஜ் மைனாரிட்டிஸ் இது லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் என்பதற்கான விளக்கமாகும். மாநிலத்தில் பேசப்படும் மொழியிலிருந்து மாறுபட்ட மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் என்று பொதுவான விளக்கம் கூறப்பட்டுள்ளது. மாநிலத்தில் மொழியை பேசுகிறாங்கல்ல, அந்த பேசப்படுகிற மொழியிலிருந்து மாறுபட்ட மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ்ன்னு அதில் சொல்கிறோம் உத்தரவுலன்னு சொல்கிறாங்க. அப்போ பெரும்பான்மை மொழியினருக்கு அடையாளம் நீங்கள் இப்படி சொல்கிறீங்கல்ல, அதுக்கு என்ன நம்ம கேட்குறோம் இல்லையா? அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் என்பதற்கான விளக்கமாகும், அந்த மாநிலத்தின் பேசப்படும் முதன்மை மொழியை குறிப்பதாகும். எது? இந்த உத்தரவில், இந்த அரசாணையில் principal language of the state என்று குறிப்பிடப்பட்டுள்ள மொழியின் பெயர் என்ன, விவரம் தரவுன்னு கேட்டதற்கு அவங்க என்ன சொல்றாங்க, மைனாரிட்டி மொழியிலிருந்து மாறுபட்ட மெஜாரிட்டி மொழியினரை குறிப்பதுன்றாங்க.
எப்படி போனாலும் தமிழ் அப்படிங்கிற சொல்ல மட்டும் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க.
தமிழ்னு வார்த்தை இருக்கும். தமிழ், தமிழர், தமிழ்நாடு. தமிழ்நாடு என்பதற்கு தமிழகம் என்றும், தமிழர் என்பதற்கு பிரின்சிபல் மொழியினர் என்றும், தமிழ் என்பதற்கு பிரின்சிபல் லாங்குவேஜ் என்பதும் இப்போ நவீனத்தில் கொடுக்குறாங்க. இதற்கு முன்னாடி தமிழ் என்றால் திராவிடம், தமிழர் என்றால் திராவிடர், தமிழ்நாடு என்றால் திராவிட நாடுன்னு இப்படி ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டது. அப்போ இவங்க மக்கள் விழிப்புணர்வு அடைந்து தமிழர்கள் இருக்கிற பொழுது இப்படி கேட்குறப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓ இப்படி கேட்குறாங்களா, நம்ம அவங்களுக்கு சிறப்பாக கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, முதன்மை மொழியினர் வச்சுங்க அப்படின்றாங்க. சரிங்களா? இது இப்படி ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட பொருளுக்கு நான் வந்துடுறேன். இப்போ இவங்க சொல்கிறாங்க இல்லையா, இவ்வளோ பேர் நாங்கள் இருக்கிறோம், இத்தனை மொழியினர் இருக்கிறோம், எங்களுக்கு மைனாரிட்டியான ரிசர்வேஷனுக்கான ஒரு அமைப்போ அல்லது ஒரு எங்களுக்கு இடஒதுக்கீடு இட பங்கீடோ இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஐயா சொன்னார் இல்லையா, அது 40% முதல்ல தெலுங்கு பெரும்பான்மையினர் இருக்காங்களா, மொழி பெரும்பான்மை சிறுபான்மை மொழியினர்லேயே பெரும்பான்மை மொழியினராக அவங்க இருக்காங்களான்னு ஒரு வினா.
ம் ம் ம்
பிறகு மற்ற மொழியினர் எப்போ எல்லா மொழியினும் தமிழை தவிர மற்ற எல்லாமே சிறுபான்மை மொழியினர் தான், அதில் மெஜாரிட்டியாக இருப்பாங்களே கூடுதலாக இருக்கிறவங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா என்ன சொன்னார், மொழி சிறுபான்மையினருக்கான திட்டமோ நிறுவனமோ செயலாக்கமோ ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னார் இல்லையா. ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்க, மொழி சிறுபான்மையினர் டைரக்டரேட் ஆஃப் மைனாரிட்டிஸ் வெல்ஃபேர் அந்த துறை இருக்கு இல்லையா, அவங்க மைனாரிட்டி மொழி சிறுபான்மையினருக்கான மக்கள் தொகை எவ்வளவு, அவங்கான நலத்திட்டத்தை நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு திட்டத்தை 2001 ஒரு அரசாணையை வெளியிடுறாங்க. அந்த துறை வெளியிடுது, directorate of minorities welfare. தெலுங்கை பேசுபவர்கள், தெலுங்கு மொழி தெலுங்கு பேசுபவர் நம்பர் ஆஃப் ஸ்பீக்கர்ஸ் 42,34,216. இது அரசியல் அமைப்பு சட்டத்தில் ஒரு அரசு கொடுக்குற ஒரு ஸ்திரத்தன்மையான தகவல். ஒரு மொழி சங்கமோ சாதி சங்கமோ தன்னுடைய விருப்ப வெறுப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சொல்ற தகவல் அல்ல. இது அரசாங்கம் ஒரு அமைப்பு, அரசு அமைப்பு கொடுக்குற அரட்டையில் போட்ட தகவல். அது என்ன சொல்றாங்க, 42,34,216 பேர் தெலுங்கு பேசுபவர்கள் தமிழ்நாட்டில் வாழ்றவங்க. 12,64,412 பேர் உருதை தாய்மொழியாக பேசுபவர்கள். கன்னடத்தை தாய்மொழியாக பேசுபவர்கள் 11,41,976 பேர்.
2,38,556 பேர் சௌராஷ்டிர மொழியை தாய்மொழியாக பேசுகிறாங்க. மராத்திய தாய்மொழியாக பேசுபவர்கள் வந்து 85,380 பேர். இது வந்து மொழி சிறுபான்மையினரிலேயே அடர்த்தியாக இருக்கிறவங்களுடைய வரிசை. எத்தனை 6 பேர், 6 வரிசை வருது. இது இல்லாமல் இந்த 85,000க்கு கீழே இருப்பாங்க இல்லையா, 2000 3000 இப்படின்னு மொழி பேசுகிறவங்கலாம் இவங்க கணக்கில் சொல்லலை. ஏன்னா அதிகபட்சமாக கீழ்நிலையில் இருக்கிறவங்க, எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறவங்க 85,000 தான். அவங்கள தான் அந்த ஒரு அடர்த்தியான மொழி பேசுபவர்கள், மொழி சிறுபான்மையினரில் பிரதானமானவர்கள் அவங்க குறியிடுறாங்க. நீங்கள் இன்னும் ஏராளமான மொழி பேசினா அதுக்கு கீழே வருவாங்க, நம்ம கணக்கு எடுத்துக்கலாம், 2000 3000 4000. அப்போ இது மொத்தமாக தமிழை தாய்மொழியாக பேசுபவர்கள் அல்லாத பிற மொழியை தாய்மொழியாக, தெலுங்கு உட்பட மற்ற மொழியை எல்லாரும் பேசுகிறவருடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை எவ்வளவுனா 83.84 லட்சம். எதில் as per the 2011 census, 2011 மக்கள் தொகை சாதி தொகை கணக்கெடுப்பின்படி 83.84 லட்சம் பேர் தான். அப்போது 11, ஏறக்குறைய 11% சொல்கிறாங்க.
ம்
மற்றவங்கெல்லாம் தமிழை தாய்மொழியாக பேசுபவர்கள். அப்போ தமிழை தாய்மொழியாக பேசுபவர்கள் 89% இன்றைய நிலவரப்படி. சரிங்களா? அப்போ 11 தமிழை தவிர மற்ற எல்லா மொழியினரையும் சிறுபான்மை மொழியினரும் சேர்த்தே 83.84 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. 11% தான் இருக்கிறாங்கன்னா தெலுங்கர்கள் மாத்திரமே 40% இந்த மண்ணில் வாழறாங்கன்னு இதுக்கு முன்னாடி சொன்னவரும் இவர் சொன்ன 30% இருக்கிறாங்கன்னு சொன்னதும் எந்த தரவுகள் அடிப்படையில் நம்ம உண்மைத்தன்மையை சொல்ல முடியும்? அரசு சொல்றதை தான் சொல்ல முடியும். அப்போ இந்த 42,34,260 பேர் தெலுங்கர்னா கிட்டத்தட்ட 4 அல்லது 5 இந்த சதவீதத்துக்குள்ளதான் மொழி சிறுபான்மையினர் அவங்க அடக்கும். ஆனால் அந்த மொழிக்கு ஏற்ற விகிதாச்சாரத்துக்கு ஏற்றப்பட எம்எல்ஏ, எம்சி, எம்பி, அரசு அதிகாரத்தில் அரசு அதிகாரிகள், டிஎன்பிஎஸ்சியில் எல்லா குரூப்லையும் அத்தனை பேர் நிறைஞ்சிருக்காங்கன்னு கேட்டால், தமிழர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, பிறமொழியாளர்கள் எவ்வளவு பேர் எண்ணிக்கையில் இருக்காங்கன்னு கேட்டால் அந்த மாதிரி விவரத்தை நாங்கள் வச்சுக்கிறது இல்லை. மொழியின் அடிப்படையில் நாங்கள் யாருக்கும் வேலை கொடுக்கறது இல்லை.
ம்
இடஒதுக்கீடு சாதியின் அடிப்படையில் தான் கொடுக்குறேன்றாங்க. அப்போ சாதி ரீதியாக வர்ற பொழுது நீங்கள் 3 ஆண்டுகள் இங்கே இருந்தா, அயலக தமிழர் சட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டிற்கு வெளியே பிறந்து தமிழ்நாட்டில் 3 ஆண்டுகள் வசித்தா, தமிழ்நாட்டில் பிறந்து வெளியே எங்கே போய் வசித்தாலும் தமிழர்னு வர்ற இயக்கியவியலுக்கு மாறாக வெளியே பிறந்து தமிழ்நாட்டில் 3 ஆண்டு வசித்தால் அவர்கள் தமிழர்கள்.
ம்
நீங்க இங்க இருந்து யார் வந்தாலும் இங்க பிறந்துட்டா தமிழர்கள். முன்னுக்கு முன் மரணம் இருக்கு இல்லையா? ஒரு தெலுங்கர் என்பது ஆந்திராவில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு ஆந்திராவில் பிறந்து வெளிநாடுகளில் எங்க வாழ்ந்தாலும் அவங்க தெலுங்கர்கள் தான். மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டு மலையாளத்தில் மண்ணில் பிறந்து வெளிநாடுகளுக்கு சென்றாலோ இல்லை வெளிநாடுகளுக்கு சென்ற புலம்பெயர்ந்த தமிழர் தெலுங்கர் மலையாளிகளுக்கு பிறந்த குழந்தைகளும் மலையாளிகள் தான். அவங்க பேசும் மொழி வெவ்வேறு வெவ்வேறாக இருக்கலாம், அஃபிஷியல் லாங்குவேஜ் எது வேணாலும் இருக்கலாம். அதே போல் தான் கன்னடம் இருக்கும், அதே போல் தான் குஜராத்திகளும், அதே போல் தான். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ்நாட்டிலிருந்து போன தமிழர்களுக்கு நலத்திட்டங்கள்னு சொல்லிட்டு தமிழருக்கான வரையறைன்னு அடுத்த வரியில் வர்ற பொழுது வெளியிலிருந்து பிற இங்கே வந்து 3 ஆண்டுகள் வசித்தா தமிழர்கள். அப்போ வெளியிலிருந்து வர மக்கள்லாம் தமிழராக்குறாங்களா? அப்போ 3 ஆண்டுகள் வசித்து இவங்க வெளிநாடுகளுக்கு போனால் நாங்கள் தமிழர் என்ற அந்த கேட்டகரைஸில் நலத்திட்டத்தில் வாங்கிடுவாங்கல்ல. அப்போ தமிழருக்கு அந்த நலத்திட்டங்கள் செல்வதா? 3 ஆண்டுகள் இங்கே வந்து இருந்த ஜப்பான்காரர், ரஷ்யாக்காரர், ஆந்திராக்காரர், கன்னடக்காரர், மலையாளிக்காரர், இலங்கைக்காரர் இப்படின்னு வேற மொழிக்காரர்களுக்கு அந்த திட்டம் போதான் வினா வருது இல்லையா? அதை நாங்கள் கேட்டிருக்கோம், தரவுகளை கேட்டிருக்கோம். அது நம்ம அடுத்தது அந்த தரவுகள் வர்ற பொழுது இந்த மாதிரி தமிழர்களுக்குமான வரையறை செய்கிற பொழுது வித்தியாசமாகவும் தமிழனை உரிமை பறிக்கிறதா தான் இருக்கு. இது நீங்க சொன்ன பொருள் படி அந்த ஐயா சொல்றது 40% 30% தெலுங்கர்கள் வசிக்கல. அரசு சொல்ற 2011 கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட 5%, அதாவது 42,34,206 பேர் என்பதுதான் சட்ட ரீதியான தகவல் என்பதை நான் முன்வைக்கிறேன்.
இப்ப அவர் முன் வச்ச குற்றச்சாட்டுக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க. மொழி சிறுபான்மையினருக்கு இங்க எந்த ஒரு துறையும் இல்ல அப்படின்னதுக்கு இல்ல, அவங்களுக்கு துறையும் இருக்கு, அதே நேரத்துல எண்ணிக்கையில ரொம்பவும் குறைவா இருந்தாலும் அவங்களுக்கு அதிகப்படியான நலத்திட்டங்கள் போய் சேருது அப்படின்னு சொல்றீங்க. இந்த இடத்துலதான் இன்னொரு கேள்வியும் வருது. இந்த மாநிலத்தில் வசிக்கக்கூடியது பெரும்பான்மையாக இருப்பது தமிழர்கள் தான். அப்படி இருக்கும்போது நலத்திட்டங்கள் மட்டும் எப்படி அவங்களுக்கு பெரும்பான்மையா போய் சேரும்?
நல்ல கேள்வி. இப்போ மற்ற மொழியினர் மொழி வழி மாநிலம் அமைந்துட்ட பிறகு அங்கே என்ன நடந்ததுன்னா, 56க்கு பிறகு அந்தந்த மொழியை தாய்மொழியாக பேசுபவர்கள், மலையாள கேரளாவை ஆளுவோம்னா அந்த மொழியை தாய்மொழியாக பேசுபவர்கள் தான் நேரடியாக அந்த அதிகார மையத்துக்கு வந்துடுறாங்க. எது எம்பி, எம்எல்ஏ, எம்சி இப்படின்னு எல்லா பதவியிலும் வந்துடுறாங்க. அப்போ அது அரசு அதிகாரத்திலையும் அவங்க தான் வருவாங்க. இதே போல் தான் ஆந்திராவிலையும் தெலுங்கர்கள் அந்த அதிகார மையத்தில் நேரடியாக வந்துடுறாங்க. கர்நாடகத்திலையும் அப்படி தான், உங்களுக்கு எல்லா மாநிலங்களையும் அப்படி தான் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் என்ன நிலவரம் இயக்கவியலுக்கும் இயற்கையிலுக்கும் மாறா நடக்குதுன்னா, இங்கே தொடர்ந்து வந்து நீதி கட்சி என்ற பேரில் வந்து ஒரு சமூக நீதி பேசப்பட்ட அப்படியாக சொல்லப்படுகிற ஒரு அரசியல் இங்கே தோன்றுது. தமிழர்களும் அதன்பால் ஈர்க்கப்பட்டு, சரியோ தப்போ அதில் அன்றைய ஏற்பட்ட புரிதலில் அதன்பால் ஈர்க்கப்பட்டு போறாங்க. அது வந்து நீதி கட்சி அதிகாரத்தில் வர்ற பொழுது தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் 3 முதல் அந்த பாதி அரசாங்கம் தானே ஆங்கில அரசு கொடுக்குது, செமி கவர்மெண்ட்டை தான் கொடுக்குது, பிறகு தான் முழு கவர்மெண்ட்டாக கொடுக்குது, உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொல்லி தான் கொடுக்குது. அப்போ வந்து நீதி கட்சி காங்கிரஸ் வந்து அந்த தேர்தல் வந்து விலகிட்டதுனால நாங்கள் முழு சுதந்திரத்தை தான் விரும்புகிறோம், பாதி அரசு எங்களுக்கு தேவையில்லைன்னு விட்டதுனால இவங்க அண்ணன் புதுசாக வராங்க. அப்போ அங்கே ஓட்டு போடுறவர்கள் இன்னைக்கு மாரி எல்லா 18 வயசான மக்களும் ஓட்டு போடல, வரி கட்டுகிறவர்கள் தான் போட்டாங்க. வரி கட்டுகிறவர்கள் போட்ட ஓட்டு கூட அந்த நீதி கட்சி வந்தது இல்லையா, வென்ற ஓட்டுகள் எவ்வளோனா கிட்டத்தட்ட ஒரு 20,000க்குள்ள தான் ஓட்டு போட்டு. ஏன்னா வரி கட்டுகிறவர்கள் மட்டும் தானே ஓட்டு, ஒட்டுமொத்த முழு ஜனநாயகம் வரல. 18 வயது பூர்த்தி அடைந்த அனைவருக்குமான ஓட்டு உரிமை அப்போ வரல. வரி கட்டுகிறவர்கள் வரியை கூட ஒரு குறிப்பிட்ட அளவு கட்டுகிறவர்கள் அதில் போட்ட 18 20 ஆயிரம் ஓட்டர் போட்டு தான் ஜெயிச்சாங்க. அப்போ அதில் வர்ற முதல் ஜனநாயக அரசு இந்த மொழி தேசியத்துக்கு சென்னை மாகாணமாக இருக்கு, 4 மொழிக்கான பொதுவான இடமா இருக்குது, அதுக்கு தான் நீதி கட்சி வருது. அதில் கூட ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்த ஒவ்வொரு மொழி பேசுபவர்கள் அந்த மந்திரியில சபையில் ஈடுபட்டிருந்தா கூட இந்த திராவிடத்துக்கான அவங்க பேசுகிற திராவிடத்துக்கான பொது நியதி கிடைச்சிருக்கும். திராவிடம் 4 மாநிலங்களை உட்பட்டது, மொழி வழி மாநிலம் பிரிக்கப்படல, அதில் 4 மொழியினரையும் சேர்ந்து 4 அமைச்சர் இருக்கும்னு சொல்லிடலாம். ஆனால் ஒட்டுமொத்தமான 4 மொழி பேசுபவர்களுக்கு அமைச்சர்கள் 3 பேருமே தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட உழைக்கும் வர்க்க தெலுங்கர்கள் கூட இல்லை. அதிகார வர்க்கத்தில் தொடர்ந்து அவங்க வந்து பண்ணையார்களாக நில சுவாந்தரர்களாக இருக்காங்க இல்லையா, அவங்களே நேரடியாக அரசு அதிகாரத்திலேயே வராங்க. அப்போ வர்ற பொழுது அவங்களுக்கு என்ன பண்ணுதா, இயற்கையாகவே அவங்களுக்கு மொழி பாசம் எல்லாமே இருக்குதானே செய்யும். தமிழருக்கு இருக்கிற மாதிரி எல்லாருக்குமே மொழி பாசம் இருக்கும் இல்லையா, அது அவங்களுடைய ஒட்டி வந்தது இல்லையா. அதுல இருந்தே அவங்க தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா இன்று வரை அது வந்து மறுபடியும் நீதி கட்சியாக பரிணமிக்கிற பொழுதும் நீதி கட்சியிலிருந்து திராவிட கழக திராவிடம் என்று தாங்கி வருகிற அத்தனை அரசியல் கட்சி அத்தனை அமைப்புகளையும் பிறமொழியாளர்கள், தமிழை தாய்மொழியாக கொள்ளாத பிறமொழியாளர்கள் தான் அந்த அந்த அமைப்பு அந்தந்த கட்சியில் அந்த அதிகாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய அதிகார அமைப்பினர் தான் இருக்காங்க. அங்கே வந்து போஸ்டர் ஓட்டுறவங்க தான் வச்சிருப்பாங்க ஒழிய அந்த உத்தரவு போடுற இடத்துல தமிழ் மொழியினரை வச்சுக்கல. இப்படின்னு தொன்று தொட்டு வருது. ஆனால் மற்ற மாநிலங்களில் அவன் ஆட்சி அதிகார நேரம் அந்தந்த மொழி மாநில மொழியினருக்கு போனதுனால அவன் அந்த மொழியின் பிரதான மொழியினருக்கு அதிகாரம் வர்ற மாதிரியான சட்டத்தை வரையறுத்துட்டான். உதாரணத்துக்கு அவன் அதிகாரத்துக்கு வந்துட்டவுடனே அந்தந்த மாநிலத்தினுடைய கல்வித்துறையில மாணவருடைய தாய்மொழி பற்றி என்ன விவரம், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட தெலுங்கர், மலையாள மொழியை தாய்மொழியாக கொண்ட மாணவர் மலையாளி, இப்படின்னு ஒரு விவரத்தை ஒரு காலத்தை அவன் கல்வி சான்றிதழ்லேயே பதிய ஆரம்பிச்சிட்டான். அப்போ அந்தந்த மொழியினருடைய தேசிய இனத்தினுடைய அடையாளம் மற்ற மாநிலங்களில் தெரியுது. இங்கே இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட தேசிய இனத்தினுடைய கூறுகளை வைக்கல. நாங்கள் தான் அதை எடுத்து முன்னேற்பாடாக இன்னைக்கு ஒரு 3 ஆண்டு காலமாக இது நாள் வரை நீங்கள் டிசியில் ஸ்கூல் காலேஜ் கொடுக்குற டிசியில் யூனிவர்சிட்டி கொடுக்குற டிசியில் போடலை, இந்த மற்ற மாநிலங்களில் போடப்பட்டிருக்கு, நீங்கள் இந்த களத்தை சேருங்கன்னு சொல்லி 3 ஆண்டு காலமாக மாணவருடைய தாய்மொழியை டிசியில் ஒரு நம்ம டிசியில் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நேமு, ஃபாதர் நேம், காஸ்ட், நேஷனாலிட்டின்னு வரதுல mother tongue of the student Tamil, Telugu, Malayalam, Kannada வந்துடும். 3 ஆண்டு காலமாக தான் அரசியல் உங்களுக்கு அரச சட்டத்துக்கு உட்பட்டு ஜனநாயக பூர்வமாக ஒரு அடையாளம் கிடைக்குது. ஒரு தேசிய இனத்தின் அடையாளம் எப்படி பார்க்க முடியும்? நான் அதுக்கு முன்னாடி தமிழ் தேசியர்கள் பேசுவாங்க, திராவிட தேசியர்களும் தமிழ் தேசியர்கள் மாதிரி பேசுவாங்க, தமிழை தாய்மொழியாக அல்லாதவர்களும் தமிழை உயர்த்தி பேசுவாங்க. அப்போ யார் தமிழர் யாரும் பிற தேசிய இனத்தவன் அடையாளம் தெரியாமல் போயிடும். இப்போ எடுத்த நம்ம வந்து முயற்சியில் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் சற்றேறக்கூடிய 95% நாம் அந்த அடையாளத்தை கொண்டு வந்துட்டோம். அது அடுத்தடுத்த படிநிலைக்கு நம்ம போகிறோம். அப்போ இந்த ஐயா என்ன சொல்றாருன்னா, நாங்கள் சிறுபான்மை மொழியினருக்கு நசுக்கப்படுறோம், எங்களுக்கு வந்து அதிகாரம் இல்லை, அமைப்பு இல்லை, இருக்கிற சிறுபான்மையினருடைய அமைப்பு என்பது மத சிறுபான்மையினருக்காக தான் அது வந்து சலுகை கொடுக்குது, மொழி சிறுபான்மையினருக்கான அமைப்பா இல்லைன்னு சொல்றார். ஆனால் இங்கே என்ன சொல்லப்படுது, மொழி சிறுபான்மையினர் அமைப்பு இருக்குன்னு நம்ம அந்த ஜியோ லெட்டர்லாம் நம்ம படிச்சிட்டோம். அப்போ மொழி சிறுபான்மையினருக்காக நிதி ஒதுக்கப்படுதா தமிழை தாய்மொழியாக அல்லாத மற்ற மொழியினருக்குன்னு கேட்கிற பொழுது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு மொழி வழி சிறுபான்மையினர், மத வழி சிறுபான்மையினர்ல நம்ம தகவல் கொடுக்குற அமைப்பே தமிழ்நாடு மொழி வழி சிறுபான்மையினர் சமூக மற்றும் பொருளாதார மேம்பாட்டு கழகம் இருக்க. அந்த ஐயா என்ன சொன்னார், எங்களுக்கான கழகமே இல்லை, எங்களுக்கான நிதி உதவி அளிக்கப்படலைன்னார். நான் பார்த்தேன் அந்த காணொலி. அப்போ இவங்க கொடுக்குறாங்களே மொழி தமிழ்நாடு மொழி வழி சிறுபான்மையினர் சமூகத்தினர் மற்றும் அவருடைய பொருளாதார மேம்பாட்டு கழகம்னு ஒரு கழகம் இருக்கு, துணை கழகமா. அதில் நம்ம வேற என்ன நம்ம கேட்குறோம், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுவும் எல்லாமே ஆதார தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வாங்கினது தான். பிரிண்டரில் வந்து 5ஆம் மாதம் 2024 நாளிட்டு கொடுக்குறாங்க. அது நாம என்ன கேட்குறோம், அவங்க என்ன பதில் சொல்றாங்க. நாம் என்ன கேட்குறோம்னா, தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மை மொழியினரின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்காக திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட நாளில் இருந்து இது நாள் வரை ஒதுக்கப்பட்ட நிதித்தொகை பற்றிய விவரம் தரவும். நீங்கள் ஒரு கழகம் ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல, ஏதோ ஒரு 4 லிட்டர் கழகம் ஆரம்பிச்சிருக்கீங்க, 2021 தான் அதை ஆரம்பிச்சதா 3 ஜீவோட நம்ம படிச்சிட்டோம். அந்த நாள்லேருந்து இன்றைய நாள் வரை அவங்களுக்கான சிறுபான்மை மொழி பேசுகிறாங்களே, அவங்களுடைய சமூக மேம்பாட்டு திட்டத்துக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க, பணம் எவ்வளோ ஒதுக்குனீங்கன்னு கேட்கும். அதுக்கு பதில் தமிழ்நாட்டில் மொழி வழி சிறுபான்மையினரான தெலுங்கு, உருது, கன்னடம், மலையாளம், சௌராஷ்டிரம், மராத்தி மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு சமூக பொருளாதார மேம்பாட்டிற்காக தமிழக அரசிடமிருந்து பெறப்பட்ட நிதித்தொகை 10 கோடியாகும். இது நாள் வரை சொல்றாங்க.
ம்
அந்த ஐயா கேட்டது சரி, அவர் 40% மக்கள் தொகை என்பது தவறு, அது நம்ம புரிஞ்சிட்டோம். அவர் கேட்டது உரிமை தொகை சரி, அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுங்க. ஆனால் கொடுக்கலன்னு சொன்னது தவறு, கொடுக்குறாங்கன்னு சொல்றதை நம்ம ப்ரூவ் பண்றோம். அவங்களுக்கு எவ்வளோ இருக்காங்க? 5% இருக்காங்களா? அவங்களுக்கு எவ்வளோ வேலை? உங்களுக்கு அரசு உத்தியோகத்தில் 1 லட்சம் வேலைன்னா நீங்கள் ஒரு 5,000 கொடுத்துருப்பாங்களே, 5% தானே. அதே மாதிரி ஒவ்வொரு மொழியில நான் 90% தமிழ்னா 90 வேலை கொடுத்துருங்களேன். நீங்கள் தமிழர்களே 100 எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு பூஜ்ஜியமாக கொடுத்தாலும் தவறு தான். 90% தமிழருக்கு நீங்கள் 5% வேலை கொடுத்துட்டு மொழி சிறுபான்மையினர் 95% கொடுத்தாலும் தவறு தான்.
ம்
ஆரியர்கள் அதை தானே செஞ்சாங்க. அப்போ நாம் பிற மொழி தேசிய இனத்தவரை அன்பாக நேசிக்கிறோம். ஆகையால் தான் கேட்கிறோம், அவங்களுக்கு நீங்கள் சரி விகிதத்தில் கொடுங்க, அதிகமாகவும் கொடுக்க வேணாம், குறைவாகவும் கொடுக்க வேணாம். அதிகமாக நீங்கள் கொடுத்தா அது பழைய ஆரிய மாதிரி ஆயிடுது. 3% இந்தியாவிற்குள் வந்த ஆரியர்கள் 99% அதிகாரத்தை பெறுகிறார்கள். இந்த மண்ணின் பூர்வீக குடியான இந்தியனுடைய அதிகாரத்தை பெறுகிறார்கள். அது ஆரிய வர்ணாசிரமம். அவர்கள் 3% இருந்தால் 3% மட்டுமே பெறட்டும். இதுக்கு தான் நாங்கள் சமூக நீதி கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லாடல் வந்து அரசியல் அமைப்பாக மாறி நம்ம பண்ணோம். அது அன்றைய நவீனம். அதை அவங்க ஒழிச்சிட்டு மொழி வழி மாநிலங்கள் பிரிஞ்சிட்ட ஒன்று தமிழருக்கான அதிகாரம் வருதான்னு பார்த்தா பிறகும் மற்ற மாநிலங்கள் மாதிரி அந்தந்த மொழியினர் இங்கே ஆளப்படாமல் பிற மொழியினால் தமிழ்நாடு மட்டும் ஆள்வதனால் ஆரியம் என்ன இந்தியா முழுக்க பண்ணிச்சோ அதே போல் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொள்ளாதவர்கள் அரசியல் அதிகாரத்தில் தொடர்ந்து வருவதனால் தமிழர்களுக்கு 3% வேலையோ அல்லது 5% வேலையோ கொடுக்கப்பட்டு அதிகாரம் கொடுக்கப்பட்டு சற்றேறக்கூடிய 90 95% மாற்று மொழியினருக்கு போகுதுன்னு தான் நம்ம வந்து இங்கே ஆய்வு பண்ணதுல தெரிய வருது. இதுவும் வர்ணாசிரமம் தான். நாம் அப்படி கேட்கலையே, எங்களுக்கு அதிகம் கொடுக்க வேணாம், கம்மியும் கொடுக்க வேணாம், மொழி சிறுபான் தெலுங்குக்கும் கொடுங்க. அந்த ஐயா கேட்கறது கரெக்ட். அதனால இந்த ஆய்வு எடுத்தோம். 10 கோடி கொடுத்துருக்காங்கன்னு சொல்றது. இப்போ இது தகவலாகவும் உங்க ஆதாரப்பூர்வமான தகவல். ஸோ மொழி சிறுபான்மையினருக்கு இந்த சமூக நீதி பேசுகிற அரசு சரியான அவங்களுக்கு அதிகாரமும் பொருளாதார மேம்பாட்டுக்கான திட்டமும் வைத்திருக்கிறது. எங்களுக்கு ஒரு வினா வந்தது. அப்போ மொழி பெரும்பான்மையினருக்கு வந்து அதிகாரம் இயற்கையாகவே கொடுக்கப்பட்டதுனால தானே மொழி சிறுபான்மைக்கான ஒரு கழகம் ஆரம்பிக்கப்பட்டு அவங்களுக்கு நிதி கொடுக்கப்படுவதாக தான் வழக்கமாக மற்ற மாநிலங்களில் இருக்கும். எப்போ இந்தியாவில் இந்துக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அதனால இந்துக்கள் அல்லாத மற்ற மொழி மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும்ல. அதே மாதிரி தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு அதிகமாக இருப்பதினால் இயற்கையாகவே தமிழ் அதிக அதிகாரத்தில் இருப்பான். அவங்களிருந்து சுரண்டப்படுவதிலிருந்து தடுத்து சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு தான் எல்லா மாநிலங்களும் இருக்கு, இங்கே இருக்குது. ஆனால் இங்கே வந்து அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க தமிழ் மொழியா இல்லைன்றது ஒரு கூடுதல் செய்தி. அப்போ வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா சிறுபான்மையினருக்கு அதிகாரத்தை கொடுக்குறாங்க. அப்போ மொழி பெரும்பான்மையினருக்கும் அதே மாதிரி அதிகாரம் கொடுக்கணும்ல. அப்போ நம்ம அடுத்த கேள்வி கேட்குறோம். இதே போல் மொழி சிறுபான்மையினருக்கு நீங்கள் கழகம் ஆரம்பிச்சா அவங்களுக்கு நிதி, சமூக மேம்பாட்டுக்காக நிதி கொடுக்குற போல் மொழி பெரும்பான்மையினரான தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மை மொழியினரின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான திட்டம் நடைமுறைப்படுத்த நாளிலிருந்து இன்று வரை மொழி சிறுபான்மையினருக்கு இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மை மொழியினரான பிராக்கெட்ல தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்காக திட்டம் ஏதேனும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதெனில் அதன் விவரம் தரவு மற்றும் இதுநாள் வரை தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு சமூக பொருளாதார மேம்பாட்டிற்காக அளிக்கப்பட்ட நிதித்தொகை பற்றிய விவரம் தரவும். அதுக்கு பதில் அத்திட்டம் ஏதுமில்லை என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அப்போ உண்மையிலேயே தமிழ்நாட்டில் தமிழர்கள் நலத்துடன் வளத்துடன் வாழ்கிறார்களா? சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த அரசு திட்டங்களே அவங்களுக்கு போதான்னு கேட்டால் இல்லைன்னு தானே வருது.
ம்
அப்போ மொழி சிறுபான்மையினர் ஒடுக்கப்படுகிறார்களா, உயர்த்தப்படுகிறார்களா? அவங்களுக்கான உரிமைகள் அவர்களுடைய எண்ணிக்கைக்கும் அதற்கு அதிகமாகவும் கொடுக்கப்படுவதாக தான் தெரியுது. அப்போ ஏன் மொழி சிறுபான்மையினர் ஓயாம நாங்கள் ஒடுக்கப்படுகிறோம், நசுக்கப்படுகிறோம், தமிழுக்கு அதிகாரம் போது எங்களுக்கு இல்லை சொல்லுவதன் காரணம் இல்லை. கோயபல்ஸ் போல் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மையாக ஆகிவிடும்னு நீங்கள் பழைய காலத்து பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டது வேண்டுமானால் உண்மையாக இருக்கலாம். இப்போ நவீன காலம், தொலைத்தொடர்பு வந்த காலம், நீங்கள் நூலகத்துக்கெல்லாம் போய் எந்த தகவலும் கேட்க வேணாம், நீங்கள் தொட்டாவே வந்து படிப்பறிவு இல்லாதவர் கூட தகவலை தெரிஞ்சிருது. இப்போ சொல்லுவது நீங்கள் சரியா இந்த ஜனநாயக சட்டத்தின் மேல நம்ம கேட்டு தான் நம்ம இந்த தகவலை சொல்றோம். அப்படி இல்லை. அப்போ மொழி பெரும்பான்மையினரான தமிழருக்கான அதிகாரம் இங்கே இருக்கா இல்லையா தான் இப்போ வினா எழும்புது. அப்போ நீங்க தமிழர்னாவே நீங்க வரையறையை மாத்திடுறீங்களே, தமிழர்கள்னா யாருன்னு ஒரு வினா வந்தது. அப்போ நாங்கள் ஆர்டிஐ போட்டோம். தொடர்ந்து தமிழ் தேசியத்துக்கு மேலே அந்த கேள்வி வச்சாங்க, தமிழர்னா யாரு? தமிழ்நாட்டில் ஓடும் தண்ணியை குடித்த அனைவரும் தமிழர், தமிழை பேசினால் தமிழர், தமிழன் நினைச்சாவே தமிழர், இப்படின்னு வாய்க்கு வந்தபடிலாம் வீட்டுக்கு சொந்தக்காரன் வந்து உரிமையற்று கிடைக்கிற பொழுதும் விழிப்புணர்வற்று கிடக்கிற பொழுதும் எல்லாரும் அந்த வீட்டை உரிமை கொண்டாடுவாங்களே, டூப்ளிகேட் டாக்குமெண்ட்டை காமிச்சிங்கன்னு. அவன் என்னைக்கு விழித்தெழுந்து அவன் ஒரிஜினல் ஆவணத்தை காமிக்கிறானோ அன்னைக்கு தான் அந்த ஏமாற்றுபவர்கள்லாம் வழக்கு மன்றத்தில் போய் இவன் ஒரிஜினல் ஓனரே போகாத அளவுக்கு காலத்தை நீடிப்பாங்க. நீதி ஜெயிக்கிறப்போ அதுக்காக போராடணும் செத்துறக்கூடாதுல்ல. தமிழர்கள் இந்த தேசம் தமிழருக்கானது, தமிழர்கள் பெரும்பான்மை உள்ளது, தமிழர்கள் 90% அவர்கள் உரிமை வேணும்னு போராடுறோம். ஆனால் நீங்கள் தமிழரே இல்லாத நிலையை மாற்றிட்டா தமிழருக்கான அதிகாரம் எப்படி வரப்போகுது? அப்போ என்ன பண்றாங்க, 3 ஆண்டுகள் இங்கே வாழ்ந்தால் தமிழ்நாட்டிலிருந்து பிறந்து வெளிநாடுகளுக்கு போகிற தமிழருக்கான நலத்திட்டத்தை கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு தமிழருக்கான வரையறை தமிழ்நாட்டில் பிறந்த தமிழர்னு சொல்லாம, தமிழை தாய்மொழியாக கொண்டவர் தமிழர்னு சொல்லாம, தமிழ்நாட்டுக்கு வெளியே இருந்து பிறந்து இங்கே வந்துட்டாவே அப்ப கம்பல்சரி அவர் தமிழ்நாட்டுக்கு வெளியே பிறந்தவராக இருக்கணும். அவங்க அத்தனை பேரும் தமிழர் ஆக்கிற திட்டமா?
ம்
அப்ப இவங்கெல்லாம் தமிழர் ஆயிட்டாங்கன்னா 1 கோடி பேர் இந்திக்காரர் வந்துட்டாங்க, அவங்க தமிழர் ஆயிட்டாங்கன்னா, மருத்துவமனைக்கு வர ரஷ்யாக்காரருக்கு தமிழர் ஆயிட்டா, ஜப்பான்காரர் தமிழ் ஆயிட்டா, சீனாக்காரர் தமிழர் ஆயிட்டா, அப்போ நீதி ஜெயிக்கும் நீதிமான் தோத்துற மாதிரி தமிழ் தேசியம் வெல்லும் தமிழ் இல்லையா? அந்த காலத்துல தமிழ் தேசியம், தமிழ் கட்டமைப்பு, தமிழருக்கு அதிகாரம் பெற்று ஆட்சி அதிகாரத்தில் வர்ற பொழுது தமிழுக்கான 90% வேலையை கொடுக்கலான்னு பார்த்தா, நீங்க 3 ஆண்டுகள் வசித்த உலக மக்கள் எல்லாம் இங்க வந்தா இது தமிழனுடைய அடையாளத்தை ஷார்ப்பாக்கிறதா இல்லாத ஒழிக்கிறதா? இதை நாங்கள் சீர்படுத்துறது முயற்சி பண்றோம். எல்லா தமிழ் தேசியருக்கும் இந்த மாதிரி நிலவரம் இருக்கு, இங்க கொண்டு போன்னு சொல்றோம். இதற்கிடையில் என்ன ஆகுது? இப்போ தெலுங்கை தாய்மொழியாக பேசுபவர்கள், கன்னடத்தை தாய்மொழியாக பேசுபவர்கள், இப்படின்னு தமிழை தவிர மற்ற மொழியை தாய்மொழியாக பேசுபவர்கள் தான் இந்த திட்டத்தில் வர முடியும். நான் தமிழை மறந்துட்டேன், கொஞ்ச நாள் ஆந்திராவில் இருந்ததுனால தெலுங்கு கற்றுக்கிட்டேன், கொஞ்ச நாள் அங்கே போய் மலையாள தேசத்தில் இருந்ததுனால மலையாளத்தை கற்றுக்கிட்டேன், கொஞ்ச காலம் நான் கன்னடத்தில் இருந்தால் கன்னடம் கற்றுக்கிட்டேன், அதனால் நான் கன்னடர்னு சொன்னால் இல்லை இல்லை, நீ எங்கே போனாலும் தமிழர் தமிழர் தான், இந்த திட்டத்தில் வர முடியாது. தமிழை தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், தெலுங்கு மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள், குஜராத்தியை தாய்மொழியாக கொண்ட, சௌராஷ்டிரத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் இந்த சிறுபான்மை மொழி சங்கத்தில் வர முடியும். 10 கோடி நிதி இன்னைக்கு வரை ஒதுக்கியிருக்காங்க. கூடுதலாக நாங்கள் நிதி பற்றலைங்கன்னா 1000 கோடி கூட ஒதுக்கலாம், அது அரசுடைய திட்டம். இதில் தமிழர் நுழைய முடியாதுல்ல.
ம்
அதே போல தமிழுடைய திட்டத்தில் மற்ற மொழிகள் வரக்கூடாதுன்னு தானே பொது நீதியாக இருக்கணும்.
கண்டிப்பா,
இதெல்லாம் நாம் வந்து ஏன்னா எல்லா தேசிய இனத்துக்கான வரையறையாக வைக்கிறோம். இங்கே பாருங்க, ஒரு ஆர்டிஐ போடுறோம்.
நிச்சயமா.
ஒரு நபர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் தான், எனக்கு வந்து மொழி இந்த திட்டத்தில் வரத்துக்கு பிரியப்படுறார் போல இருக்கு. மொழி சிறுபான்மையினருக்கான பொருளாதார மேம்பாட்டு திட்டம் இருக்கு இல்லையா, அதில் வரதுக்கு பிரியப்படுறார் போல இருக்கு. அதில் வந்து அவர் மொழி சிறுபான்மையினர் சான்று கேட்டு விண்ணப்பிக்கிறார் ஒரு தாசில்தார் ஆஃபீஸில்.
அப்போது அந்த தாசில் அவர் என்ன அவரே சொல்றார், நாங்கள் விஜயநகர பேரரசு காலத்தில் அப்படி கிட்ட சற்றேறக்குறைய ஒரு 700-800 ஆண்டுகள் மனுதாரரின் முன்னோர்கள் விசாரணையில் என்ன விவரம் வருதுன்னு விசாரணை அதிகாரி சொல்கிறார் ஸ்டேட்மெண்ட்டாக, ஆதாரப்பூர்வமாக ஆர்டியில் கிடைக்குது. அந்த கடிதம் எண் கூட சொல்லிடுவோம். ஓமு எண் ஆ தமிழா 2/4616/2021. ஏன்னா ஆதாரப்பூர்வமாக சொல்கிறது தகவலாக இருக்கணும். அப்போ அந்த வட்டாட்சியர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஆய்வு பண்ணோம், அந்த மொழி சிறுபான்மையினர் கேட்குறார் இல்லையா, அவரை நாங்கள் வந்து மொழி சிறுபான்மையினர் ஆய்வு பண்ணுற கள ஆய்வு பண்ணுற பொழுது இந்த விவரம் கிடைச்சிது. என்ன, மனுதாரர் இந்து, அந்த அந்த சமூகத்தை சொல்கிறார், சமுதாயத்தை சேர்ந்தவர். மனுதாரரின் முன்னோர்கள் விஜயநகர பேரரசு காலத்தில் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவர் எனவும் தமிழ்நாட்டில் குடிபெயர்ந்தவர்கள் எனவும் அதன்படி மொழிவாரி சிறுபான்மையினர் சான்று வழங்க கோரியுள்ளார். அவர் வசிக்கிற கிராமங்களில் தெலுங்கு பேசும் மக்கள் உள்ளனர். ஆனால் நிரந்தரமாக குடியிருக்கும் தெலுங்கு பேசும் மக்களின் தெலுங்கு மொழியும் ஆந்திரா மற்றும் அவரது கிராமத்தில் உள்ள மக்கள் தமிழ் மொழி தெலுங்கு மொழியும் வித்தியாசம் உள்ளது. அதாவது 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த தெலுங்கர்கள் பேசுகிற தெலுங்கு மொழிக்கும் இப்போ மொழி வழி மாநிலம் பிரிஞ்சிட்ட பிறகு பேசுகிற ஆந்திரா தெலுங்கானா இருக்குல்ல, அந்த மொழி தெலுங்கும் வித்தியாசப்படுது. ஆக்சுவலாக 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தவங்க தான் ஒரிஜினல் தெலுங்கர்கள், அவங்க தான் பூர்வீக தெலுங்கர். விண்ணப்பிக்கிறவர் பூர்வீக தெலுங்கர்னு தன்னை சொல்லிக்கிறார். அவர் ஒரிஜினலாக அவர் தெலுங்கு மொழி சான்று கொடுக்கணும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அப்போ வந்ததுனால அவங்க தமிழ் தெலுங்கு அல்ல, இப்போ உள்ள தெலுங்கும் ஆந்திரா மொழி வழி மாநிலம் பிரிந்துட்ட பிறகு அந்த மொழியினர் பேசுகிற மொழியும் இவங்க மொழியினர் பேசுறதுக்கும் வித்தியாசம் உள்ளது. மனுதாரர் மற்றும் அவர் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு தெலுங்கு மொழியை மேலும் வித்தியாசம் உள்ளதுன்னு சொல்லிட்டு மேலும் இந்த மனுதாரரும் அவருடைய சொந்தக்காரங்களுக்கு தெலுங்கு மொழி மட்டும் தான் பேச தெரியும்,
ம்.
எழுதவோ படிக்கவோ தெரியாது என்று விசாரணையில் தெரிகிறது. சரிங்களா? ஆகையால் ஒரு சட்டம் சொல்றாங்க, GOMS, நம்ம சிறுபான்மையினருக்கான சட்டங்கள் போடுறாங்கல்ல, அதுக்கு தாய் சட்டம் வந்து GOMS backward. இதை சொல்றதா அவர் சொல்றார் வட்டாட்சியர். இந்த சட்டத்தின்படி மனுதாரர் மொழிவாரி சிறுபான்மை சான்று வழங்கும்படி கோரியுள்ளார். மேற்கண்ட அரசாணையில் தமிழ்நாட்டில் வசிக்கும் தெலுங்கு மொழி மக்கள் அவங்களே சொல்றாங்க, மேற்கண்ட பகுதியில் வசிக்கும் தெலுங்கு மொழி பேசும் மக்கள் தமிழ் மொழியினை தாய்மொழியாக பேசுகிறார்கள். தமிழ் மொழியை தாய்மொழியாக பேசினா அவங்க தமிழராக இருப்பாங்க, தெலுங்கு மொழியை தாய்மொழியாக பேசினா தெலுங்கராக இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து தெலுங்கு மொழி பேச மட்டும் தான் தெரியும், அந்த மொழியும் ஆந்திரா தெலுங்கானாவிலிருந்து வேறுபட்ட தெலுங்கு மொழி அப்படின்னு சொல்றாரு. மேலும் அவங்களுக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது. ஆகையால் தமிழ்நாட்டில் வசிக்கும் தெலுங்கு பேசும் மக்கள் தமிழ் மொழியினை தாய்மொழியாக கொண்டவர்கள் அப்படின்னு சொல்றார், சான்றளிக்கிறார். மேலும் இந்த பொருளானது அரசின் கொள்கை முடிவு என்பதால் மனுதாரருக்கு சிறுபான்மையினர் சான்று வழங்க மார்க்கமில்லை அப்போ
ஓ, அதாவது வந்து அரசுக்கே இப்படிதான் ஒரு கொள்கை முடிவு இருக்கு
அப்படின்னு சொல்றார். எந்த ஒரு சட்டத்தை காமி MS 2ன்னு ஒரு சட்டத்தில் இப்படி சொல்லுது. அது என்னன்னா, மொழி வழி சிறுபான்மையினருக்கு சான்று எப்படி கொடுக்கணும்னா, ஒரு மனிதர் ஒரு சிறுபான்மை மொழியை பேசணும், எழுதணும், படிக்கணும், 3 வடிவங்கள்ல இருந்தால் தான் நீங்கள் தரணும். அப்போ அந்த 3 வடிவங்களில் உள்ளவங்க தான் இந்த மொழி சிறுபான்மையினர் நலத்திட்டத்தில் பங்கு பெறாங்களான்னு ஒரு ஆய்வு. 10 கோடி அதுல பெறுகிற அத்தனை பேருக்குமே 3 வடிவங்கள்ல தெரியுமா? இல்ல அவங்களும் 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி விஜயநகர பேரரசு காலத்துல இல்ல கேரளாவில் வந்து கன்னடத்துல இருந்து வந்த மாற்று மொழியினர் அவங்களுக்கு பேச மட்டும் தான் தெரியுமா? அபிஷியல் லாங்குவேஜ் இங்கிலீஷை மட்டும் பயன்படுத்தி கடிதங்கள் எழுதி வாங்குறாங்களான்னு ஒரு வினா வருதுல்ல. அப்ப அதுல அவங்க என்ன ஷார்ப்பா சொல்றாங்கன்னா அந்த மொழி தேசிய இனத்துக்கு மட்டும்தான் அதுல பங்கெடுக்க முடியும். அப்ப இவங்க என்ன சொல்றாருன்னா, மேலும் இப்பொருளானது அரசின் கொள்கை முடிவில் இருந்தால் மனுதாரருக்கு மொழி சான்றுகள் வழங்க மார்க்கம் இல்லை. மொழி சான்றுகள் மார்க்கம் இல்லைனாலே அவர் தெலுங்கர் இல்லைன்னு ஆயிடுது. தமிழ் மொழியை தாய்மொழியாக பேசுகிற தெலுங்கர்னு சொல்றாங்க. அப்போ தமிழர் ஆகிறாரா? அப்போ தமிழருக்கான அதிகாரம் இந்த வகையிலையும் பாதிக்கப்படுது. இவர் தெலுங்கர் தானே, நான் தெலுங்கர் தானே சொல்றேன். இதே தான் மலையாளி அப்ளை பண்ணாலும், கன்னடர் அப்ளை பண்ணாலும், குஜராத்தி அப்ளை பண்ணாலும் இதே பொருளை தான் ரிஜெக்ட் பண்ணி அவங்க தமிழர் ஆக்கி விடுவாங்க. அப்போ இந்த சட்டத்தின் மூலம் இவங்க சொல்றாருல, இந்த சட்டத்தில் அரசின் கொள்கை முடிவுன்னு சொல்றாருல தாசில்தார், நாங்கள் மேலும் கேட்டோம், நீங்க அந்த சட்டத்தில் அரசின் கொள்கை முடிவுலாம் சொல்லல, தாசில்தார் வட்டா வருவாய் ஆய்வாளர் மொழி சிறுபான்மை சான்று வழங்குவார்னு தான் மொட்டையா போட்டிருக்கு. இப்படிதான் வழங்கணும்னு அது இல்லையேங்க. அந்த எந்த வரியில அரசின் கொள்கை முடிவு எப்படி 3 வடிவங்கள் இருந்தால் தான் மொழி சிறுபான்மை சான்று கொடுக்கணும்னு எங்க இருக்குது அப்படின்னா அவங்க தமிழர்னு அங்க வரையறை இருக்கு. அந்த சட்டத்தில் எந்த வரியில இருக்குன்னு கேட்டா அது கொள்கை முடிவுங்க. ஏங்க அந்த வரியை வந்து எப்படிங்க இருந்தா நீங்க இருக்கிறத தானே சொல்றீங்க, இந்த சட்டத்தில் இருக்குது தர முடியாதுன்னு சொல்றீங்க. சட்டத்தில் அந்த வரிசை எங்க இருக்குன்னு கேட்டா அது இல்லைங்க, அரசின் கொள்கை முடிவு. சரி, அரசின் கொள்கை முடிவு இதை மாதிரி இருக்கான்னு அரசு கிட்ட கேட்கிறோம். இந்த சட்டத்துல இதை மாதிரி இருக்கா அப்படின்னு அரசின் கொள்கை முடிவுன்னு அந்த வட்டாட்சியர் சொல்றாரு, அரசின் கொள்கை முடிவை கொடுங்க அப்படின்னு கேட்டா கொள்கை முடிவை நாங்கள் ஆர்டிஐல தர முடியாது, அது ரகசியம் காக்கப்படும் ஆர்டிஐ ஒரு செக்ஷனை சொல்லி சொல்றாங்க. அந்த செக்ஷனை எடுத்து உள்ள பார்த்தா அந்த திட்டம் கமுக்கமாக உள்ளரங்கில் போடப்படுகிற பொழுது தகவலாக கொடுக்க வேண்டாம், சட்டமா ஏற்றிட்ட பிறகு நீங்க தகவலா தரலாம்னு இருக்கு. ஆனா அதை வந்து அதையே காமிச்சு தகவலா தரக்கூடாதுன்னு சொல்லி நமக்கு தவறா சொல்றாங்க. அதை காமிச்சு அது இப்படி சொல்லலைங்க, நீங்க இப்போ நீங்க நடவடிக்கையில் இருந்தால் தான் சொல்லக்கூடாது, பரிசீலனையில் முடிச்சு வெளியே வந்துருச்சு. அதை நீங்க இதை மாதிரி அரசின் கொள்கை முடிவுன்னு நீங்க எந்த கொள்கை முடிவுல கொடுத்தீங்கன்னு கேட்டா அந்த கொள்கை முடிவை அளிக்க மார்க்கம் இல்லை. அப்படின்னா தமிழுடைய அதிகாரத்தை பறிப்பதற்கு நீங்க பல அடுக்குகளாக சட்ட ரீதியாகவும் அன்அபிஷியலாகவும் வாய் வழியாகவும் பல உத்தரவுகள் இட்டு தமிழுடைய அதிகாரத்தை தமிழுடைய அடையாளத்தை குலைக்கும் வண்ணம் பல வேலைகள் இங்கே நடைபெற்று வருகிறதா அப்படின்னு ஒரு ஐயம் நம்ம இப்போ வந்ததுனால தான் tamil desiyam தமிழர்கள் விழிப்படைந்து நமக்கான அரசு, நமக்கான தேசியம், நமக்கான அரசியல் தலைவர் அப்படின்னு பெருவாரியான இப்போ மக்கள் போறதை நம்ம கண்கூட ஏன் பார்க்கறோம்னா, இப்போ இந்த உணர்வு தான் அனைவருக்கும் வந்திருக்கும். ஆய்வு செய்கிற படிக்கிறவர்களுக்கான உணர்வு வந்திருக்கும்ல. அப்போ நூறாண்டுகளுக்கு முன்னாடி வேலைகளை எல்லாமே உயர்சாதியினர் நீங்க பிராமணர்களே இருந்தது, அதிகாரம் ஒரு இடத்துல குவியுது அப்படின்னு நீங்க கொந்தளிச்சது திராவிட சிந்தனை, திராவிட மாடல். இப்போ தமிழர்களுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா, இல்ல பிறமொழியாளர்களுக்கு குவிக்கப்படுதான்னு தமிழர்கள் கேட்கறாங்களே. அன்னைக்கு நீதி கட்சி என்ற பேர்ல திராவிடத்தின் பேர்ல நீங்க ஆரியத்தை கேட்டீங்க இல்லையா, நாம கேட்டோம் இல்லையா, அவங்க கேட்கல, 90% தமிழர்கள் தான். அதே வடிவம் தான் இங்க கேட்கிறோம். ஆரியர்களை கேட்டால் அது சமூக நீதி என்றும், திராவிட சிந்தனைகள் கேட்டால் சமூக அநீதி என்றும் சொன்னால் எப்படி அது பொருந்தும்? அங்க வந்து திராவிடர்களுக்கு ஒன்றுபட்ட திராவிடர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டது போல் இங்கு தமிழ்நாட்டு எல்லைக்குள் தமிழருடைய நீதி அதிகாரம் மறுக்கப்படுதுன்னு தமிழர்கள் கேட்கிறோம். அன்னைக்கு அதிகார மையத்தில் பிராமணர்கள் இருந்தாலும் பிராமணர்களை பார்த்து திராவிட சிந்தனையாளர்கள் கேட்டாங்க. இன்னைக்கு அதிகார மையத்தில் திராவிட சிந்தனையாளர்கள் இருக்கிறதுனால தமிழர்கள் கேட்கிறோம்.
தமிழர்கள் 90% இருக்காங்களே, நீங்கள் தமிழர்கள் 90% தமிழுக்கு வேலை கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் தகவல் தர முடியாது. இல்லைன்னு சொன்னால் ஆரியத்தினுடைய மறுரூபமா ஒரு காயினுடைய இரண்டு பக்கம் மாதிரி அன்றைய ஆரியம் இன்றைய திராவிடமான வினா என்பது. அந்த வினாவுடைய மறுரூபமாக தான் தமிழ் தேசியம் கொதித்தெழுத ஒழிய மணியரசனோ அண்ணன் சீமானோ அவர் களத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக போய் சேர்ந்தவங்க சில பேர் அவர்கள் சொல்லுகிற வழி சரி என்று உணர்ந்து கொண்டு இதன்பால் உணர்ந்து கொண்டு வந்தவர்கள் லட்சம் கோடி. அப்ப இது போகுமா போகாதா? ஒரு சீமானை ஒடுக்குவதனாலும் ஐயா மணியரசனை ஒடுக்குவதனாலும் தமிழ் தேசியர்களை ஒடுக்குவதனாலும் தமிழ் தேசியம் வளராம இருக்காது. பல சீமான்கள் வருவாங்க, பல ஐயா மணியரசன் ஆசான்கள் போல் வருவாங்க, பல தேசிய தமிழ் தேசிய இனத்தவர்கள் வருவாங்க, தலைவர்கள் வருவாங்க. ஏன்னா அவன் உரிமை மறுக்கப்படுவதா, தன்னுடைய இனம் அழிக்கப்படுவதா, தன்னுடைய இனம் மாற்றப்படுவதா, வேறொரு இனம் தன்னுடைய இனத்தின்பால் பேரை வாங்கிக்கிட்டு தன்னுடைய உரிமையை பறிக்கப்படுவதா முழு முற்றாக உணர்ந்துட்டு இருக்கான். அதனால் தமிழ் தேசியம் வேகமாக வளருவதை தடுக்க முடியாது. இந்த உண்மையை புரிந்து கொண்டு ஆட்சியாளர்கள் திராவிட ஆட்சியாளர்களோடு இருங்க. ஆனால் தமிழருக்கான ஆட்சி தான் திராவிட ஆட்சி நீங்க சொன்னதுனால 90% எல்லா இடங்கள்லையும் எல்லா ரிசர்வேஷன்லையும் எல்லா எம்எல்ஏ எம்பிஸ்லையும் 90% தமிழர்கள் வர மாதிரி பார்த்துக்குங்க, 10% மொழி சிறுபான்மை வர மாதிரி பார்த்துக்கிட்டா திராவிட தேசியம் இன்னும் ஒரு 100 ஆண்டு காலம் போகும். இல்லை நாங்கள் அப்படி இருப்போம்னா கண்டிப்பாக அதனுடைய இயக்கவியல் வீழ்ச்சியை தடுக்க முடியாது.
ம்
தமிழ் தேசியம் தான் புது நவீன இயக்கவியல் நவீன உருவெடுத்து போகும். இது நம்ம சீமானுக்கும் மணியரசனும் வாழ்த்துறதுக்கும் உயர்த்துறதுக்கும் சொல்லல. இன்றைக்கே அவங்க தலகர்த்தர்களுக்காக அந்த தமிழ் தேசிய கப்பலை சுக்கானை இழுத்து வழி நடத்தி செல்றவங்களாம் இருக்காங்க. அந்த கப்பல் என்பது ஓடுகிற ரயில் மாதிரி, ஓடுகிற ஆறு மாதிரி, வெள்ளம் மாதிரி. அது தமிழ் தேசியம். தமிழ் தேசிய உணவாளர் வந்துகிட்டே இருப்பாங்க. இதை நீங்கள் சீர் பண்ணணும்னா நீங்கள் அவங்களுக்கு அதிகாரத்தை நீங்கள் கொடுத்தாகணும்னா நாங்கள் திராவிட தேசியர்கள், ஏன்னா நானும் திராவிட சிந்தனையிலிருந்து வந்தேன், அதற்கு பிறகு கம்யூனிஸ்ட் சிந்தனையாளர் மாறேன். பட் எல்லா வகையான அரசியல் சித்தாந்தங்கள் உள்வாங்கி கொண்டு தான் கடைசியாக தமிழ் தேசியத்துக்கு வரதுனால எனக்கு அதனுடைய படிநிலை உள்ளாக்கங்கள் எல்லாம் புரிந்து தான் கலந்து பேசுகிறேன். எங்கே அது தோற்றுச்சு, எங்கே மிஸ் பண்ணுது, எங்கே ஒடுக்குதுன்னு நான் விவரம் புரியும். ஆகையால் தமிழ் தேசியம் இன்னும் வளர்வதற்கும் ஆட்சியை பிடிப்பதற்கும் பிடிக்காமல் போவதற்கும் திராவிட தேசியருடைய செயல்பாடுகள் தான் காரணமாக அமையுமே ஒழிய இந்த திராவிட தேசியருடைய செயல்கள் ஒரே மாதிரியாக இருந்து இயக்கவியலான புது நவீனமான தமிழ் தேசியம் வளரக்கூடாதுன்னு எவ்வகையில் தடுத்தாலும் பீறிக்கொண்டு வெளியே வரும்.
ம்
இதுதான் என்னுடைய கருதுகோள், இதுதான் என்னுடைய கருத்தை ஆலோசனையாக முன்வைக்கிறேன். இது உணர்ந்து கொள்ள வேண்டியவர்கள் உணர்ந்து கொண்டால் நன்மை பயக்கும்.
சிறப்பு, சிறப்புண்ணே. எங்களோட இணைஞ்சு பல்வேறு கருத்துக்களை சான்றுகளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி நன்றி.